அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சிவகங்கை மாவட்டம் மானாமதுரைக்கு போகக்கூடிய ஒரு பாதை. அந்த பாதையில் பெரியக்கோட்டை என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஊர் இருக்கிறது. அந்த அற்புதமான ஊரினுடைய பெயர் பலகத்தை என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா பெரிய கோட்டைன்னு போட்டிருக்காங்க. பெரிய கோட்டையில் இக்கு வரவே கூடாது. ஏன் வரக்கூடாது அப்படின்னா, கோட்டை அப்படிங்கிறது ஒரு பெயர், பெரிய அப்படிங்கிறது எச்சம். அப்போ பெயர் எச்சம், பெயருக்கு எச்சமாக இருக்கு. இப்போ கோட்டையை மறைச்சிருங்களே, கோட்டையை மறைச்சு பெரியன்னு சொல்லுங்க, பெரியன்னு சொல்ல எச்சமாக நிற்குது. பெரிய என்ன பெரிய, அடுத்து முடிவு பெறவே இல்லை, எச்சமாகவே நிற்குது. அப்போ பெரிய கோட்டை, பெரியங்கிறது எச்சமாக நிற்குது. அந்த பெரியங்கிறதுல யா இருக்கு பார்த்தீங்களா? யாவை பிரிச்சோம்னா ஈ கூட்டல் ஆ வரும். ஆங்கிறது என்னது? பெயரச்ச விகுதி. அப்போ பெயரச்ச விகுதி எங்கெங்கெல்லாம் வருதோ அதை தொடர்ந்து காசாத்த பகுதியில் ஒட்டெழுத்து வரக்கூடாது. எங்கெங்கெல்லாம் பெயரச்சமாக இருக்கிறதோ அங்கே ஒட்டெழுத்து வரக்கூடாது. இப்போ பெரிய கோவில், பெரிய கருப்பன், நல்ல தம்பி, இதெல்லாம் சொல்றோம்ல. அப்ப தம்பி என்று சொல்லக்கூடிய பேருக்கு முன்னால நல்லகிரி எச்சமா இருக்கிறது. அப்ப பெயரெச்சமாக இருக்கின்ற பொழுது அங்கே ஒட்டெழுத்து வரக்கூடாது. அப்ப பெரிய கூட்டல் கோட்டை, பெரிய கோட்டை அப்படி வரும். சரிங்களா? அதே மாதிரி சிறிய கூட்டல் கோட்டை, சிறிய கோட்டை அப்படி வரும். பெரிய கோட்டை என்று சொல்லக்கூடிய பெயர் பலகையில் இக்கி என்பதை நீக்கிவிட்டு பெரிய கோட்டை என்று அடுத்த முறை திருத்தம் செய்யுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்லே போட்டா.